ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஓம் சக்தி. அனைவருக்கும் என்னுடைய மனதார வணக்கம். சக்தி, இந்த நேரத்தில் இந்த தகவல், அதாவது தைப்பூச ஜோதி பற்றி பேசுகிறதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என் வாழ்க்கையில் இந்த தைப்பூச ஜோதினால் என்னுடைய பொண்ணை அம்மா எனக்கு திரும்ப கொடுத்தாங்க. அந்த அனுபவத்தையும் அந்த அற்புதத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப மன மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அம்மாட்ட இருமுடிக்கு அடிக்கடி வருஷம் வருஷம் போவேன். ஆனால் அந்த தைப்பூச ஜோதிக்கு நான் போனதே கிடையாது. அப்போ தைப்பூச ஜோதி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை பெரிய இதாக எடுத்துக்கிறது இல்லை. அம்மாட்ட இருமுடி செலுத்திட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் தைப்பூச ஜோதியை ஒட்டி தான் இருமுடிக்கு போவேனால திரும்ப வரணுமா, நேற்று முந்தா நாள் தானே வந்திருக்கோம், திரும்ப போகணுமா அப்படின்ட்டு நான் போனதே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப என்ன எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, என்னோடய பொண்ணு, எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், ஒரு பொண்ணு இருக்காங்க. இந்த ஒரு பொண்ணு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுற என்னோடய மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேர் இருக்கும்போது சண்டை ரொம்ப போடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சண்டை போட்டுட்டு ஓவராக வாய் பேசும். அதாவது மூத்த பொண்ணு அப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பொண்ணு வந்து வீட்டில் பார்த்திங்கன்னா எதை எடுத்தாலும் எதை சொன்னாலும் பதில் பேசாது. அப்படி பேசினா எதிர்த்து பேசும். ரொம்ப சண்டை போட்டுகிட்டே இருக்கும்போது நான் கண்டிப்பேன், இப்படி பண்ணாதேன்னு சொன்னால் அந்த பொண்ணு என்னை பார்த்தாலே, எனக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்கல, நீங்கள்லாம் ஒரு அம்மாவா, எனக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்கல, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நான் என் வேலையை செய்வேன், உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு படார்னு பேசும். என்னடா இப்படி பேசுது, இந்த பிள்ளை இப்படி பேசிகிட்டே இருந்தால் இதோட ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுதுன்ற பயம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சொன்னாங்க, எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிள்ளை இப்படியும் பண்ணுது, இதுக்கு எது பேய் பிடிச்சிருக்கா, திடீர் திடீர்னு பேய் மாதிரி பேசுது, கத்துது, அழுகுது, இதுக்கு ஏதாவது போய் செய் பாருன்னுவாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி பார்க்குறதுலலாம் துளி அளவு கூட இஷ்டமே கிடையாது. என்றைக்கு அம்மாவை நம்பி இறங்கி அம்மா அப்படின்னு போனோம், அதிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நான் திரும்பி பார்த்தது கிடையாது. எனக்கு எல்லாமே அம்மா தான். அம்மா பார்த்துக்கிருவா, அம்மாவுக்கு தெரியாத ஒன்றா நமக்கு போய் பார்க்க போகிறோம், நம்மளை ஏமாற்றுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, அதை செய் இதை செய்ன்னு சொல்லுவாங்க நம் அப்படின்றனாலேயே மோஸ்ட்லி இதை வந்து நான் இதுக்கு இதே கொடுக்க மாட்டேன். எங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளை இப்படியே வச்சுருந்தேன்னா நாளைக்கு கட்டி கொடுக்க முடியாது, நீ போய் ஏதாவது பாருமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரே பிடிவாதம், வேணவே வேணாம், என்னோடய அம்மாவுடைய தீர்த்தம் இருக்குது, அம்மாவுடைய குங்குமம் இருக்குது, அம்மாவுடைய மந்திர நூல் இருக்குது, அது போதும் எங்களுக்கு, எங்களை வழிகாட்டும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி அம்மாட்ட அழுவேன். அம்மா இந்த பிள்ளைய எப்படியாவது நல்லபடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அதுக்கு எந்த ஒரு தீய சக்தியோ எதுவும் இருக்கக்கூடாது, அவளும் நல்லா ஆணவம் தலக்கணம் இந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல பொண்ணாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் வெளியில் நல்ல பொண்ணு, வெளியிலலாம் பார்த்திங்கன்னா நல்லா பேசுவாள், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பா, எல்லாம் செய்வாள். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்துட்டால் ஒரு திடீர் திடீர்னு ஒரு மாதிரியாக பேசும். இப்படியே இருக்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தான் பட்டுச்சு, தைப்பூச ஜோதி. இந்த தைப்பூச ஜோதியை நம்ம ஒரு நாளும் போனதே இல்லையே, இந்த ஜோதிக்கு நம்ம கண்டிப்பாக போவோம். தைப்பூச ஜோதிக்கு இந்த பிள்ளைய கொண்டு போய் கண்டிப்பாக அந்த மண்ணில் நம்ம நிப்பாட்டி ஆகணும். அம்மா ஏற்றுற அந்த ஜோதி, அந்த ஒளியில் இவளுக்கு இருக்கக்கூடிய மாயையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துஷ சக்தியாக இருந்தாலும் சரி, அந்தோட விலகிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருந்துச்சு. அப்போ நான் இந்த பொண்ணுகிட்ட சொல்கிறேன், அம்மாவிட்ட தைப்பூச ஜோதிக்கு போவோம் அப்படின்னு சொல்லும்போது, நான்லாம் வரல, இப்போ தானே போவோம், அதெல்லாம் வரல, எனக்கு படிக்க படிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிச்சு. ரொம்ப வாய் பேசும். செல்ஃபோனை செல்ஃபோனை வச்சுக்கிட்டே தெரியும். செல்ஃபோனில் டிக்டாக் பண்ணுறது, டிக்டாக் பார்க்குறது, நம்ம செல்ஃபோனை பிடுங்கினோம்னா என்னை சந்தேகப்படுறீங்களான்னு கேட்குறது, செல்ஃபோனில் அந்த அவளுக்கு கண்ணில் வேற கொஞ்சம் பிரச்சனை, கண்ணாடி போடுவாள். இதில் செல்ஃபோனையும் பார்க்குறியே, ஏமாடி பண்ணுற அப்படின்னா, நான் பார்க்குறேன், நான் என்ன செய்ய போகிறேன், என்னை சந்தேகப்படுறீங்க நீங்கள் அப்படின்னு அப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். எது சொன்னாலுமே அதுக்கு புரியவே செய்யாது. அப்போ இந்த பிள்ளையை நம்ம எப்படியாவது சரிப்படுத்தி ஆகணும், இதுக்கு நம்ம அம்மாட்ட கூட்டிகிட்டே போகணும், தைப்பூச ஜோதிக்கு கண்டிப்பாக அந்த பிள்ளையை நம்ம கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல நிறுத்திடுவோம், அதுக்கப்புறம் அம்மா என்ன பண்ணுறாலோ பண்ணட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போகிற அன்றைக்கி அவளுக்கு எனக்கு சரியான சண்டை. நம்ம மாவட்டத்துலேருந்து தைப்பூச ஜோதி கூப்பிட்டாங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகும்போது அங்கே பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். அவ்வளோ பேசுது, அவ்வளோ என்கிட்ட சண்டை போடுது. என்ன அப்படின்னா, அவளுடைய ஃபோனை நான் வாங்கி என்னுடைய மூத்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னோடய மூத்த பொண்ணுடைய ஃபோன் உடஞ்சிருக்குன்னு சொன்னால் அவளை கான்டாக்ட் பண்ண முடியாது. இவள் ஃபோன் வாங்கி கொடுத்ததுக்கு அவ்வளோ பேச்சு, அழுதே, ஏம்மா இப்படி பேசுது. நானும் வஞ்சாலும் எனக்கு இந்த பிள்ளை இருக்க இருக்கிற நிலைமையை பார்த்தா ரொம்ப மோசமாயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதேன்ட்டு அழுகையாக அழுது, அம்மா நான் சீக்கிரமாக உங்ககிட்ட வரணும், இந்த தைப்பூச ஜோதி ஜோதியை நான் கண்டிப்பாக தரிசனம் பண்ணி ஆகணும், இந்த ஜோதியை பார்க்குற நேரத்தில், நீ இந்த ஒளியை ஏற்றுற அந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், என் என் பிள்ளைகிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்தி எல்லாமே வெளியேறிடணும், என் பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எதுவுமே பேசாமல் மௌனமாக அவளை கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனவுடனே அங்கே இருந்த சக்திகளோட பேசினா, டான்ஸ் எல்லாம் ஆடினா, ஊர்வலம் போகும்போது டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வந்தான்.
அப்பையும் என்கிட்ட பேசவே இல்லை. அப்படியே இருந்துட்டு வந்துட்டே இருந்தோம். ரொம்ப கோவப்பட்டே உட்காந்துச்சு. அப்புறம் அம்மா ஜோதி ஏற்றுற அந்த நேரம் வந்தது. நான் அம்மாட்ட ரொம்ப மனதார வேண்டிக்கிட்டேன், அம்மா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்ப வந்திருக்கேன், எனக்கு எப்படினாலும் என் பிள்ளைய நீ மாற்றிடுவேன்ற நம்பிக்கையில் வந்திருக்கேன், எனக்கு நம்பிக்கை முழுமையாக இருக்குது. நான் எங்கேயும் நான் பார்க்கல, எங்கள் அம்மா அப்பா எங்கென்னமோ போக சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுனாங்க, போய் ஜாதகம் பாரு குறிப்பாருன்னு சொன்னாங்க. நான் எதையுமே கேட்கலம்மா, நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், நீ தான் இந்த பொண்ணை திருத்தி அவட்ட இருக்கக்கூடிய கெட்டதை எல்லாத்தையுமே அழிச்சிடணும், உன் ஜோதி ஏற்றுற அந்த நேரத்தில் என் பொண்ணுக்கு எல்லாமே சரியாயிடணும் அப்படின்னு மனதார வேண்டி அழுதுகிட்டே இருந்தேன் சக்தி. அந்த நேரத்தில் அம்மா வந்தாங்க. அவங்க போயிட்டோம், அம்மா போனோன்னா அம்மா வந்தாங்க, வந்து ஜோதி ஏற்றுனாங்க. அப்போ தேவாசக்தி இருக்காங்க இல்லையா, இசை அமைப்பாளர், அவங்க பாடின பாட்டெல்லாம் இவ கேட்டுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தாள். ஆனால் எனக்கு மனசுக்குள்ளே ஃபுல்லாக என் பொண்ணு நல்லவளாக வரணும், திருந்தணும், அம்மா ஏற்றுற இந்த ஒளி என் பொண்ணு மேலே படணும், என் இங்கே உலகத்துக்கே அம்மா ஒளி கொடுக்குறா, உலகத்தில் இருக்கக்கூடிய தீயதெல்லாம் அழிக்கிறதுக்கு தான் இந்த தைப்பூச ஜோதியவே அம்மா ஏற்றுறா. அதில் நம்ம ஒரு சிறு துரும்பாக நிற்கிறோம், நமக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும், நமக்கும் அந்த அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு ரொம்ப அழுது கண்ணீர் விட்டுட்டே இருந்தேன் சக்தி. அம்மா வந்தாங்க, ஏற்றினோன்னா அம்மாவை நல்லா தரிசனம் பண்ணோம், ஜோதியை பார்த்தோம். பார்த்துட்டு அம்மா நின்று அந்த மா மேலே போய் சுற்றி போட சொன்னாங்க. அதெல்லாம் போய் அங்கே சுற்றிலாம் போட்டுட்டு அந்த அங்கனக்குள்ளே அது கூட என்னமோ அந்த ஜோதி ஏற்றின இடத்துல போய் சாமி கும்பிட்டுட்டு சுற்றிட்டு வந்துட்டோம் சக்தி. வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் பொண்ணு என் அம்மா என்னம்மா என்ன செய்கிறீங்க அப்படின்னு பேசுது. எது சொன்னாலும் இப்போ நானே கோவப்பட்டு ஏதாவது பேசினா கூட அவள் அமைதியாக இருக்கா. உண்மையாகவே சொல்கிறேன் சக்தி, எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அதோட அவகிட்ட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃபோன் பேசிக்கிட்டு வச்சுட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவளே அவாய்ட் பண்ணிட்டான். எந்த பிள்ளைகிட்டையும் பேசணும் வைக்கணும் இல்லைன்னா அந்த பிள்ளைங்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாள், வாட்ஸ்அப் பண்ணுவாள், சேட் பண்ணிக்கிட்டு இருப்பாள், Instagram பண்ணுவாள், டிக்டாக் பண்ணுவாள். இதெல்லாமே அப்படியே டோட்டல் க்ளோஸ் ஆயிடுச்சு சக்தி. உண்மையாகவே இது எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா இன்றைக்குள்ள காலத்தில் பிள்ளைங்க இந்த ஃபோனால் எவ்வளவோ கெட்டு போகிறாங்க. அப்படி ஆயிருமோன்னு ரொம்ப ப பதறினேன், பதட்டம் பயங்கரமாக இருந்தது. என்ன ஆகுமோ, இது பேச்சு கேட்க மாட்டேங்குதே அப்படின்னு, நமக்கு மீறின பிள்ளையா இருக்காளே எப்படி இவளை திருத்துறதுன்னு. ஆனால் அம்மா அம்மாவோட ஜோதிக்கு இவ்வளோ ஒரு சக்தி இருக்குமா அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியாது சக்தி. ஆனால் அதே வார்த்தையை இன்னொரு சந்தோஷமான செய்ய என் பொண்ணே சொல்கிறா, அம்மா நல்ல வேலைம்மா நீங்கள் என்னை அந்த தைப்பூச ஜோதிக்கு கூட்டிகிட்டு போனீங்கம்மா, கூட்டிகிட்டு போனீங்க, நானே உணர்றேம்மா, நானே உணர்ந்து எனக்கே தெரியுதும்மா. அப்போ உங்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது, உங்களை கண்டாலே பிடிக்காதும்மா.
இப்போதாம்மா நான் உணர்றேன், அம்மா நம்ம கூட இருப்பாங்க இருப்பாங்க நீங்கள் அடிக்கடி சொல்வீங்க, அதை நான் இப்போதாம்மா நான் உணர்றேன். எனக்கு அந்த தைப்பூச ஜோதிக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகலைன்னா கண்டிப்பாக நான் உணர்ந்திருக்க மாட்டேம்மா. இப்போ எனக்கு உங்களை உங்கள் உங்களுடைய உங்கள்கிட்ட பேசணும், உங்களோடய இருக்கணும், நீங்கள் செய்கிற மாதிரி நானும் மந்திரம் படிக்கணும், அம்மாட்ட வரணும்னு இன்னைக்கு நல்லவளா நல்ல பிள்ளையா அம்மா எனக்கு அந்த தைப்பூச ஜோதியிலிருந்து எனக்கு அம்மா கொடுத்துட்டா என் பிள்ளைய. சத்தியமாக நான் நம்பினேன் சக்தி அம்மா கண்டிப்பாக என் பொண்ணை நல்லபடியாக திருத்தி கொடுத்துரும் அப்படின்னு கண்டிப்பாக நம்பினேன். நம்பி அப்போ எனக்கு ஒரு பெரிய சூழ்நிலை அந்த போக முடியாமல், ஆனால் கண்டிப்பாக போயிடணும், எனக்கு அந்த தைப்பூச ஜோதியில் ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு அந்த நேரம் உணர்ந்து அம்மா அதை என்னை உணர வச்சு அந்த நேரத்தை என்னை கூட்டிகிட்டு போயிட்டா. அப்போ தான் அந்த கூட்டிகிட்டு போய் என் பொண்ணை நிறுத்திட்டு வந்ததுலேருந்து இன்னைக்கு ஒரு வருஷம் ஆச்சு. போன வருஷம் அம்மா இருக்கையில் எத்தையில் நான் போயிட்டு வந்தேன். இத்தனை வருஷம் நான் போகல, போன வருஷம் தான் போனேன். அதுக்கப்புறம் வந்து என் பொண்ணு இன்னைக்கு நானே வஞ்சா என்னை அடித்தா என்னை திரும்ப அடிக்க வருவா சக்தி, அடிச்சிருக்கா. ஆனால் இன்னைக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவளை திரும்ப அடிக்கும்போது அவள் உணர்ந்துட்டா, இது ஒரு பிரச்சனையில் அடிச்சிட்டேன் உணர்ந்துட்டா, அம்மா நம்ம பேசிடக்கூடாதுன்னா அவளே மௌனமாகி அவள் வேலைகளை அவளே செஞ்சுட்டு, நேற்று சொன்னேன் தைப்பூச ஜோதியை பற்றி நம்ம சக்திகளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கும்போது நானே சொல்கிறேம்மா அப்படின்னா. அப்புறம் என்ன சொன்னா, ஏம்மா எனக்கு உங்களை மாதிரி பேச பேச முடியாதுன்னு ஏதாவது உளறிடுவேன், நீங்களே பேசுங்கம்மா, கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உணர்ந்தேம்மா, இல்லைன்னா என் வாழ்க்கை எப்படி போயிருக்குன்னு எனக்கே தெரியாது, நான் படிச்சிருக்க மாட்டேன், என்னை நீங்கள் காலேஜை சேர்த்துருக்க மாட்டீங்க, இப்போ ஃபஸ்ட் இயர் காலேஜ் சேர்த்துருக்க மாட்டீங்க, இப்போ நான் கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வரேன். இப்போல்லாம் காலேஜ் போனோடனே ஒரு ஃபோன் பண்ணுவாள், ஃபோன் பண்ணோன்னே வரையில ஃபோன் பண்ணுவாள், அம்மா வந்துட்டேன், சாப்பிட்டீங்களா, ஏன் சாப்பிடல, எல்லாமே கேட்கும் சக்தி. அது வேலையில் கரெக்டாக பண்ணுது. உண்மையாகவே என் பொண்ணை, ஏன்னா என் பிள்ளைங்களுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அந்த பிள்ளை வீணாயிருமோன்னு பயந்த அந்த நேரத்தில் என் பிள்ளைய நல்வழிப்படுத்தி அதுக்கு புத்தி கொடுத்து அதுக்கு எது சரி தப்புன்னு தெரிய வச்சு யார்கிட்ட பழகணும்னு நினச்சி இன்னைக்கு அவள் படிச்சிட்ருக்கா. இல்லைன்னா அவள் பண்ண சேட்டைக்கு நான் அவளை ப்ளஸ் டூலாம் படிக்க வேணாம், கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோன்னு மாப்பிள்ளைலாம் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ என் ம என் பொண்ணு சொல்லிட்டா, எனக்கு கல்யாணம்லாம் பண்ணிடாதீங்க, நான் கரெக்டாக இருக்கேம்மா, நான் காலேஜுக்கு போகிறேன், நான் ரெண்டு டிகிரி கண்டிப்பாக வாங்கி ஆகணும், நான் உங்களுக்கும் அம்மாவுக்கும் ஆன்மீகத்துக்கு அம்மா செய்யக்கூடிய அந்த நெறியில் நானும் அதை பயன்படுத்தி நானும் நிறைய தொண்டுகள் செய்யணுமா, என்னுடைய வாழ்க்கையை இதோட முடிச்சிடக்கூடாது, அதனால் நான் படிக்கணும், நான் ரெண்டு டிகிரி வாங்கணும், என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் இனிமேல் கரெக்டாக இருந்துக்கிறேன் அப்படின்னு அவளே வாண்டடாக உட்காந்து என்னை க என் மடியில் உட்காந்து கன்னத்தை பிடிச்சி சாரிம்மா ப்ளீஸ்மா அப்படிலாம் சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சக்தி. அதனால் சொல்கிறேன் சக்தி, இந்த தைப்பூச ஜோதி நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மாயையும் விலக்கி நம்மளுடைய வினையும் அகற்றி நம்மகிட்ட இருக்கக்கூடிய நம்ம சுற்றி இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள்லாம் நீக்கி நம்ம வாழ்க்கைக்கு நல்ல ஒளி ஏற்றக்கூடிய ஜோதி இந்த தைப்பூச ஜோதி தான் சக்தி. இது என் வாழ்க்கையில் நடந்த பெரிய அற்புதம். நான் எப்படியோ போயிருமோ எங்கே போயிருமோன்னு ரொம்ப பயந்தேன். எங்கள் அப்போல்லாம் எங்கள் வீட்டிலலாம் சொன்னாங்க, எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, ஏதாவது பார்ப்போம் பிள்ளைக்கு பார்த்துருவோம் அப்படியே விட்டுறக்கூடாதுன்னாங்க. ஆனால் நான் எதையுமே நம்பலை. அம்மாவை தவிர நான் எதையுமே நம்பவே மாட்டேன். அம்மா இன்னைக்கு உண்மை, இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய உண்மைன்ற வார்த்தைக்கு அம்மா தான். மற்ற எல்லாமே எனக்கு தெரிஞ்சு அது எதுவுமே இல்லை. அம்மாட்ட போகிறதுனால அம்மா வச்சுருக்க எல்லா விஷயங்களுமே நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம், தைப்பூச ஜோதி, இருமுடி, ஆடிப்பூரம், கஞ்சிக்கலையம், அப்பா சொல்லவே முடியாத சக்தி. நம்ம நினைப்போம் அம்மா எத்தனை விசேஷங்கள் வச்சுருக்கேன், எத்தனை தடவை தான் போகிறதுன்னு. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாற்றத்தையும் ஒவ்வொரு ஊழ்வினையையும் அம்மா நமக்கு குறைச்சிட்டே இருக்குன்றத நம்ம அதை பார்க்க மாட்டோம். எத்தனை தடவை போகணுமா, இவ்வளோ தடவை செலவு பண்ணணுமா, இத்தனை தடவை நம்ம வருஷத்தில் இத்தனை நாளா, இத்தனை விரதமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படிலாம் இல்லை சக்தி. நமக்கு ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நடக்கக்கூடிய பிரச்சனையில் அனாவசியமான செலவுகள், ஹாஸ்பிட்டலு, இந்த மாதிரி கோடாங்கி குறிலாம் பார்க்குறாங்க. இன்றைக்கி ஜனங்க நிறையா போகிறாங்க. அது சொன்னோன்னா அங்கே போய் விழுகிறாங்க. அப்படிலாம் வந்து இருக்கிற இடத்துல நம்மளெல்லாம் மாற்றாமல் நம்மளை அம்மா நல்ல ஒரு பயணத்தில் நம்மளை கூட்டு போயிட்டுருக்காங்க சக்தி. அதனால் இந்த தைப்பூச ஜோதியை தயவுசெய்து எல்லா சக்திகளும் கலந்துக்கோங்க. எல்லா சக்தியுடைய ஊழ்வினையை மாற்றக்கூடியது, தீய சக்திகளை அழிக்கக்கூடியது, நம்ம வாழ்க்கையில் ஒளி ஏற்றக்கூடியது இந்த தைப்பூச ஜோதி தான் சக்தி. இது என் வாழ்க்கையில் நான் உணர்ந்த உண்மையான அனுபவம் சக்தி. இந்த இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லா சக்திகளும் கண்டிப்பாக தைப்பூச ஜோதியில் கலந்துக்குவோங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல மாற்றங்களை, பல விஷயங்கள் நடக்கும். அதை நீங்களே அனுபவப்படுவீங்க சக்தி. என்னோடய வாழ்க்கையில் நடந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கணும் அம்மா நானும் வேண்டிக்கிறேன் சக்தி. ஓம் சக்தி பராசக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஓம் சக்தி.